எதற்காக விஜயை காலம் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இன்றைக்கு கால தேவைக்கு ஏற்ப வந்து நீங்கள் சொன்னது போல வந்து இந்த ரெண்டு கட்சியும் இருக்குல்ல, இந்த ரெண்டு கட்சியும் பிஜேபியோட கூட்டணி போகாமல் இருந்திருக்கா?
இல்ல, களத்துல மக்களோட மக்களா வந்து கலந்து நிக்கணும்ல.
நிற்க விட்டீங்களா?
இப்ப கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருட காலத்துல பரந்தூரை தவிர எந்த போராட்டத்துக்கு போய் அவங்க நின்றுருக்காரு?
நீங்கள் நான் கேட்குற சொல்லுங்க, ஊடகவியலாளர் தானே, உங்களுக்கு எல்லா டேட்டாவும் தெரியும்ல. விஜய்க்கு கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷன் பரந்தூருக்கு போகிறதுக்கு இதுக்கு முன்னாடி இது போல் எந்த அரசியல் கட்சி தலைவர் கொடுத்துருக்காரு? ஒரு டேட்டா சொல்லுங்கள். ஆர்எஸ் பாரதி ஆனவனும் மைக்கை போட்டு பேசுவார், சட்டம் ஒழுங்கை பற்றிலாம் பேசுவார். சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு ஆர்எஸ் பாரதிக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் யாராக இருக்கிறார்? எம்எல்ஏவா? அமைச்சரா? இல்லை இல்லை, சிஆர் சம்மந்தப்பட்ட வீடியோவாகவே வெளியில் வந்துச்சு அவர் யாருன்னு சொல்லிட்டு. சரி, அவன் அதிமுக காரன், நீங்கள் வீடியோ எடுத்துட்டீங்க. அப்போ திமுக காரன்றதுனால தான் அவனை வீடியோ எடுத்து வெளியில், கரெக்டாக? ஞானசேகரன் ஏன் அவனுடைய விசாரணை சம்மந்தப்பட்ட எந்த தகவலுமே வெளியில் வரலையே, ஏன் வெளியில் வரல? இன்றைக்கு திமுக கிட்டத்தட்ட வந்து தூக்கத்தை இழந்திருக்கு. நான் நேரடியாக சொல்கிறேன் சார், கிட்டத்தட்ட மூத்த அமைச்சர் பெருமக்கள், மூத்த முக்கியமான நபர்களோடு நான் பேசியிருக்கிறேன். அவர்கள் சொன்னது, இந்த நொடியிலிருந்து 2026க்கு நம்ம வேலையை தொடங்கணும், தலைமை குடும்பம் அச்சத்தில் உள்ளது விஜய் வந்த பிறகு. அவர்கள் சொன்ன வார்த்தை யாருன்னு சொல்ல மாட்டேன், முடிஞ்சால் கண்டுபிடிச்சி.
விஜயால் வந்து திமுகவுக்கு மட்டும்தான் நடக்கும், அதிமுகவுக்குலாம் இல்லையா?
எல்லாத்துக்கும் தான் நடக்கும். அதிமுகவில் தான் அங்கே ஆள் போகிறாங்க பார்த்தீங்களா? சிடி நிர்மல்குமார் அங்கே போன பிறகு இவர்கள் எப்படி அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, கேவலமான ஒரு ப்ரொஜெக்ஷன்.
24 கைதிகளை வந்து விடுதலை செய்தது திமுக அரசு தானே.
சரி சரி, பாராட்டு விழா எடுத்துடலாம் சார். அடுத்த வாரம் 40 எம்பி வச்சிருக்கோன்னு சொன்னீங்கல்ல, 40க்கு 40 கிழிச்சிட்டம்ட்டு இது வரைக்கும் அங்கே என்ன அழுத்தம் கொடுத்தீங்க சொல்லுங்கள். இப்படி ஒரு விஷயம் அமுலாகி கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டு இருக்கிறது பொழுது இதற்கு என்ன அழுத்தம் கொடுத்தீர்கள்? ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்கள். கனிமொழி சொல்ல சொல்லுங்கள், ஆர் ராசா சொல்லுங்கள், டிஆர் பாலா சொல்ல சொல்லுங்கள்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதமோகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நலமா இருக்கேன்.
1967 தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருதுருவ அரசியல் தான். ஒன்று திமுக ஆட்சி, இல்லைன்னா அதிமுக ஆட்சி. அப்படிதான் வந்து இந்த 60 ஆண்டு காலம் கடந்து நடந்து வந்துட்டு இருக்கு. தமிழக மக்களும் எப்போதுமே வந்து திமுக அதிமுக அப்படிங்கிற அந்த இருதுருவ அரசியலை தான் வந்து மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க. மூன்றாம் அணியாக வந்த அத்தனை கட்சிகளையுமே வந்து மக்கள் வந்து நிராகரிச்சு தான் இருந்திருக்காங்க. அந்த கட்சிகள் எல்லாமே வந்து இந்த இருதுருவ அரசியல் பெருங்கட்சிகளோட தான் வந்து போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த இருதுருவ அரசியலை விஜயால் வீழ்த்த முடியுமா?
இந்த இரு துருவம் சொல்லப்பட்ட ரெண்டு பேருமே இல்லையே நியூஸோட, கலைஞரோ ஜெயலலிதாவோ இங்கே கிடையாது. அப்படின்னும் பொழுது இன்றைக்கு
கட்சிகள் உயிர்ப்போடு தானே இருக்கு, கட்டமைப்புகள் உயிர்ப்போடு தானே இருக்கு.
கட்சி உயிரோட இருந்துட்டு போட்டு அதை பற்றி நம்ம கட்சி அழிக்கிறதே இங்கே யாருடைய நோக்கமும் கிடையாது. விஜயோட நோக்கம் அந்த திமுகவே அதிமுக அழிப்பது நோக்கம் கிடையாது. இன்றைக்கு எதற்காக விஜயை காலம் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இன்றைக்கு கால தேவைக்கு ஏற்ப வந்து நீங்கள் சொன்னது போல வந்து இந்த ரெண்டு கட்சியும் இருக்குல்ல, இந்த ரெண்டு கட்சியும் பிஜேபியோட கூட்டணி போகாமல் இருந்திருக்கா? இவர்கள் பேசக்கூடிய சித்தாந்தம் என்ன? இந்த மண்ணுக்கு ஆபத்தானது யாருன்னு சொல்கிறாங்க? பிஜேபி சொல்கிறாங்க. இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கிய பிஜேபியை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமரசமாக போயிருக்க அந்த இடத்துல எப்படி வந்து இவர்கள் மறுபடியும் இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக களம் காணுவார்கள் ஒரு இங்கே ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி வரலாறு திருடப்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் முத்துராமலிங்க பேர், அந்த முத்துராமலிங்க தேவருடைய பெயர் மாற்றப்பட்டிருக்கு இல்லையா? சந்தை பெயர் மாற்றப்பட்டிருக்கு. என்ன சந்தைன்னு வச்சிருக்காங்க சார் இன்னைக்கு?
கோவில்பட்டி நகராட்சி சந்தேகம் வச்சிருக்காரு.
வருங்காலத்தில் இனிமேட்டு வந்து ஞானசேகரன் சந்தைன்னு வைப்பாங்க. அங்கே வந்து மனித கறிகள் விற்கப்படும் எடுத்துக்கலாமா? தேவர் குறிப்பூஜைனாக்கா நீங்கள் ஓடோடி போய் மாலை போடுறீங்க. அப்போ அந்த இடத்துலையும் நீங்கள் சாதிய ரீதியாக அந்த அரசியலை பயன்படுத்துவதற்காக போய்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கு இந்த அரசியல் கட்டமைப்பை உடைப்பதற்காகத்தானே காலம் தேர்ந்தெடுத்து விஜய் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. அந்த இடத்துல இவர்களை வீழ்த்தவே முடியாத வரலாற்றுன்னு ஒரு தலைவரை காட்டுங்க, உலகளாவியல காட்டுங்க. அப்போ வீழ்த்த முடியாத சக்தி என்பது எதுவுமே கிடையாது. அப்போது இங்கே யாரையும் வீழ்த்த முடியும், ஆனால் அதற்கான யுக்தியை கையாள வேண்டிய முறையும் அதற்கான மக்கள் பலமும் தொண்டர் பலமும் கூடிய ஒரு தலைவனாக விஜய் வந்திருக்கும் பொழுது எதுவும் சாத்தியமே.
இல்லை, களத்துல மக்களோட மக்களா வந்து கலந்து நிக்கணும்ல.
நிற்க விட்டீங்களா?
இப்ப கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருட காலத்துல பரந்தூரை தவிர எந்த போராட்டத்துக்கு போய் அவங்க நின்றுருக்காரு விஜய்?
ம் சரி, போகிறதுக்கு நீங்கள் சரி, விஜய்க்கு இந்த மாதிரி வேற எந்த தலைவருக்கு நெருக்கடி கொடுத்தாங்க சொல்லுங்கள்?
விஜய்க்கு யாருங்க நெருக்கடி கொடுத்தது? நீங்களா தான் வந்து பேசிட்டு இருக்கீங்க. விஜய்க்கு நெருக்கடி கொடுத்துட்டாங்க, விஜய்க்கு குடைச்சல் கொடுத்துட்டாங்க, விஜய் வந்து பனையரை விட்டு தாண்ட விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை போய் சந்திக்கிறதுல யார் யார் தடுத்தா?
ஏன் நீங்கள் ஊடகவியலாளர் தானே சார்? நீங்கள் ஊடகவியலாளர் தானே? நீங்கள் ஊடகவியலாளர் தானே சார்? நீங்கள் நான் கேட்குற சொல்லுங்க, நீங்கள் ஊடகவியலாளர் தானே? உங்களுக்கு எல்லா டேட்டாவும் தெரியும்ல. விஜய்க்கு கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷன் பரந்தூருக்கு போகிறதுக்கு இதுக்கு முன்னாடி இது போல் எந்த அரசியல் கட்சி தலைவர் கொடுத்துருக்காரு? ஒரு டேட்டா சொல்லுங்கள். ஒரு மணி நேரம் தான் பார்க்கணும், இந்த இடத்துல தான் பார்க்கணும், இதுக்குள்ளே தான் பார்க்கணும், ஒரு டேட்டா சொல்லுங்கள் நீங்கள். இப்போ அப்போ நெருக்கடி கொடுத்துருக்காங்க இல்லையா?
அதாவது மக்கள் வந்து போராட்டத்தை தொடங்கின போது 2022 உடனடியாக அங்க வந்து களத்துக்கு போனது வந்து கம்யூனிஸ்டுகள், பாமக, விசிக, இன்னும் பிற அமைப்புகளை சேர்ந்த கட்சிகளும் அமைப்பும் எல்லாமே வந்து போய் டெய்லி பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஒரு 2 ஆண்டுகளாக போராடக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட ஒரு போராளிகளுக்கு சமம். ஸோ அப்படி பார்க்கும்போது விஜய் வந்து நடிகரா இருக்கும்போதே போய் சந்திச்சிருக்கலாமே.
சரி, 2 ஆண்டு காலம் நீங்கள் சொன்னது போல்.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு 11 மாசம் கழிச்சு தான் பரந்தூர் போய் வந்து சந்திக்க வேண்டிய திட்டம் இருக்கா என்ன? ஏன் அதுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சோன்னா நான் பரந்தூருக்கு போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக தேனியில வந்து நியூட்ரினோ திட்டம் வந்து அதை வந்து செயல்படுத்தலாமா வேணாமா அப்படிங்கிற ஆலோசனையும் வந்து மத்திய மாநில அரசுகள்கிட்ட வந்து இருக்கு.
ம்
அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் வந்து களத்துல இறங்கி இருக்கணும்ல.
இந்த கேள்வியை தமிழிசையும் கேட்டாங்க, அண்ணாமலையும் கேட்டாங்க. அண்ணாமலை நீங்கள் எப்போ போனீங்க இந்த இடத்துக்கு? இந்த நொடி வரைக்கும் போகலை. சரி, ஸ்டாலின் போனாரா? திமுக சார்பாக யாரும் போனீங்களா? சொல்லுங்கள் சார். சரி, நீங்கள் சொன்னீங்க பல தலைவர்கள் போனாங்கன்னு, அந்த தலைவர்களுக்கு ஏன் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கல? அப்போ விஜயை பார்த்து பயப்படுறீங்களா பயப்படலையா? நீங்கள் நெருக்கடி இல்லைன்னு எடுத்துக்கிட்டா பயம்னு எடுத்துக்கலாமாப்பா? தொடர் நடுங்குறீங்களா நடுங்கலையா? சொல்லுங்க பார்ப்போம். ஆர்எஸ் பாரதி ஆனால் ஒன்றும் மைக்கை போட்டு பேசுவார், சட்டம் ஒழுங்கை பற்றிலாம் பேசுவார். சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு ஆர்எஸ் பாரதிக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் யாராக இருக்கிறார்? எம்எல்ஏவா? அமைச்சரா? இல்லை இல்லை. ஆனால் உனா இன்றைக்கு சிஆர் சம்மந்தப்பட்ட வீடியோவாக வெளியில் வந்துச்சு அவர் யாருன்னு சொல்லிட்டு. சரி, அவன் அதிமுக காரன், நீங்கள் வீடியோ எடுத்துட்டீங்க. அப்போ திமுக காரன்றதுனால தான் அவனை வீடியோ எடுத்து வெளியில், கரெக்டாக? ஞானசேகரனை ஏன் அவனுடைய விசாரணை சம்மந்தப்பட்ட எந்த தகவலுமே வெளியில் வரலையே, ஏன் வெளியில் வரல? ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்கள். அவன் இப்போ திமுக காரன், அவன் ஞானசேகரன், இனிமேட்டு வந்து தமிழ்நாட்டில் அனுதாபிகள் பெயர்கள் தான் அங்கங்கே வைக்கப்படும், கரெக்டுங்களா? இந்த நொடி வரை எத்தனை வழக்குகளில் வந்து இன்றைக்கு வந்து நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள்? ஜாஃபர் சாதிக் வழக்கில் நீதிபதி மாற்றிட்டாங்க, ஆர்எஸ் பாரதி வழக்கில் நீதிபதி மாறிட்டார், அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கில் நீதிபதி மாறிட்டார், செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிபதி மாறிட்டார். எப்படி சார் மாறுவாங்க?
எவ்வளோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுதா? அப்போது உங்கள் தேவைக்கு நீதிபதிகள் மாற்றப்படுகிறார்கள். உங்களுக்கு தேவைனாக்கா இன்றைக்கு விஜய்க்கு இவ்வளோ பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு மாவட்ட ரீதியாக கட்டமைப்பு இல்லை, இப்போ கட்டமைப்பு ஏற்பட்டுருச்சு
அதாவது நீதிமன்றம் அப்படிங்கிறது வந்து தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அப்படிப்பட்ட அமைப்பு வந்து மத்திய மாநில அரசுகள் கூட அதை ஒன்று அழுத்தம் கொடுத்து எதுவும் நெருக்கடிக்கு உள்ளாக்க முடியாது.
அப்படின்னு.
ஸோ நீதிபதிகள் அப்படிங்கிறவங்க தன்னிச்சையா பொதுவாக வந்து எல்லாத்துக்குமே இயங்கக்கூடிய ஒரு நபர்கள் நீதியரசர்கள்.
அப்படியா?
ஸோ அவங்க மேலே இப்படி ஒரு விலகல் அப்படிங்கிறத வச்சு ஒரு மாநில அரசு தான் கண்ட்ரோல் பண்ணுதுங்கிறது என்ன மாதிரி லாஜிக்?
சரி, நீதிபதி அவர்களுக்கு எந்த அழுத்தம் கொடுக்கவே இல்லை இல்லையா? காவல்துறை உயரதிகாரிகளுக்கு இங்கே ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்படுமா சொல்லுங்கள் சார். ஏன்னா வரலாற்றில் இங்கே காவல்துறை அதிகாரிகள் தற்கொலை செய்து கொண்ட வரலாறும் இருக்குது தமிழ்நாட்டில். கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டீங்களா?
காவல்துறை வந்து முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்கு.
நீதித்துறை சொன்னது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தில் அந்த மக்களுக்கு மோசமான நிகழ்வு ஏற்பட்டிருக்கு, வேலைவாய்ப்பு இல்லை, வறுமையில் உச்சத்தில் இருக்கிறாங்க, இதைத்தான் செய்யணும். நீதிமன்றம் ஒவ்வொரு இடத்துலையும் வழிகாட்டுதலை கொடுத்து கொண்டே இருக்கிறது. எதற்காக இன்றைக்கு வந்து யார் சார் நீதிமன்றத்தில் 4 மணிக்குள்ள ஆஜராகன்னு சொன்னாங்க? யார் ஆஜராக சொன்னாங்க சொல்லுங்கள் சார், உங்களுக்கு தெரியும். யார்? உள்துறை செயலாளர், கரெக்டுங்களா? சொல்லுங்கள், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஊடகவியலாளர் தைரியமாக சொல்லலாம். யார் சார்?
மாநில உள்துறை செயலாளர் ஆஜர்
எதற்காக நீதிமன்றம் 4 மணிக்குள்ள ஆஜராக சொல்லிச்சு? இல்லாட்டி பிடிவாரண்ட் பிறப்பிப்பேன். யாருக்கு அசிங்கம் அது? நேரடியாக ஸ்டாலின் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வழக்கை கொடுத்தாக்கா வழக்கை எடுக்கிறது இல்லை, அவன் கடைசியில் போராட்டு ஆர்கே நகரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தீயை வச்சு கொளுத்திக்கிறான். 10 வயசு பிள்ளைக்கு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கு, பெற்றோர் நாடு நிர்வாணப்படுத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். கூப்பிட்டு போய் பல்ல பிடுங்கிறது, இதுக்கு தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்களா? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? யாரை கேட்ட கேள்வி? நேரடியாக ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நபரை கூப்பிட்டு நீதிமன்றம் கேட்குதுனாக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவர்கிட்ட பணம் இருக்குது, இன்னைக்கு வந்துட்டார். பணம் இல்லாத நபர்கள் எங்கே போவாங்க? அப்போ சாமானிய மக்களுக்கு இவ்வளவு அநீதி இழைக்கப்படுதுன்னா அப்போ சாமானிய மக்களுக்கு ஒரு மனிதனாக நிற்க வேண்டிய இடத்துல யார் வந்து நிற்கிறா இன்னைக்கு? ஏன் இன்னைக்கு வந்து இத்தனை கட்சி வெறும் திக திமுக இருந்த பிறகு ஏன் இவ்வளோ கட்சி உருவாச்சு முதல்ல? ஏன் அதிமுக உருவாகணும்? எதற்காக இத்தனை சாதிய கட்சிகள் உருவாகணும்? நீ உன் வேலையை ஒழுங்காக செஞ்சிருந்தா எதுக்கு இந்த கட்சி வருது? இன்றைக்கு vijay அவர்கள் வர வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? சொகுசாக நம்ம ஜாலியாக இருந்துட்டு போயிருக்கலாமே அவர் பாட்டுக்கு. அவர் இன்னைக்கு இல்லை, பல ஆண்டு காலமாக சொன்னது, நான் வந்து இதை கட்டமைப்பு செய்து கொண்டே இருக்கிறேன், இன்னைக்கு என்னுடைய காலம் கிடையாது, என் காலம் வரும்பொழுது நிச்சயமாக களத்துக்கு வருவேன், அன்றைக்கு உங்களுக்கு நெருக்கடி ஏற்படும் சொன்னால் இன்றைக்கி நெருக்கடி ஏற்படுகிறது. இன்றைக்கு திமுக கிட்டத்தட்ட வந்து தூக்கத்தை இழந்திருக்கு. நான் நேரடியாக சொல்கிறேன் சார், கிட்டத்தட்ட மூத்த அமைச்சர் பெருமக்கள், மூத்த முக்கியமான நபர்களோடு நான் பேசியிருக்கிறேன். அவர்கள் சொன்னது, இந்த நொடியிலிருந்து 2026க்கு நம்ம வேலையை தொடங்கணும், தலைமை குடும்பம் அச்சத்தில் உள்ளது vijay வந்த பிறகு. அவர்கள் சொன்ன வார்த்தை யாருன்னு சொல்ல மாட்டேன், முடிஞ்சால் கண்டுபிடிச்சிங்க. உங்களுக்கு அதான் நீங்கள் அப்படி தானே கண்டுபிடிப்பீங்க, கண்டுபிடிச்சிங்க. அப்போ நேரடியாக vijay பார்த்து இவ்வளவு பயம் இருக்கிறதுனாக்கா நீ நல்லது செஞ்சுட்டு போய் நீ ஏன் பயப்படுற? நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேனே, நீ நல்லா செஞ்சுட்டு போய் ஏன் பயப்படுற? நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஜனநாயக முறைப்படி எல்லாம் நடக்குது, நீதிமன்றம் சொல்கிறது தான் கேட்குறாங்கன்ட்டு. எலெக்ஷனில் காசு கொடுக்காம வந்து எலெக்ஷனை சந்திக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? வெறும் ஈரோடில் 200லேருந்து 300 ரூபா ப்ரொமோட் ஆயிருக்காங்க, கரெக்டுங்களா? இந்த ப்ரொமோஷன் தான் இந்த ஆட்சியில் நடக்குதே தவிர இன்றைக்கு அந்த மக்களுக்கு எப்படி பழக்கி வச்சிருக்காங்க தெரியுமா? இந்த வாட்டி காசு கம்மியாக கொடுக்குறாங்கன்னு வருத்தப்படுறாங்களாமா, தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் சார், இந்த முறை காசு ஏன் கம்மியாக கொடுக்குறாங்கன்னா டஃப்பாக யாரும் நிற்கலை. அப்போது உங்களை எதிர்த்து டஃப்பாக நிற்க வேண்டிய ஒரு நபர் நின்னா தான் இங்கே வேலையே சரியாக நடக்கும். பறந்த ஒரு உதாரணம், வேங்கைவயல் போவேன்னு சொன்ன பிறகு இன்றைக்கி வேங்கைவயல் என்ன சார் ஆச்சு? பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களையே நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு தனிநபரை பழி வாங்குவதற்காக கலந்தான்றீங்க. பழி வாங்கணும்னு நினச்சவன் வசிக்கிறது வேற தெரு, அங்கே வேற தண்ணி குழாய் இருக்குது, வேற தண்ணி டேங்க் இருக்குது, அங்கெல்லாம் போய் கலந்துருக்கணும். ஏன் இங்கே வந்து அவன் குடிக்கக்கூடிய அவன் பெற்றோர் குடிக்கக்கூடிய இடத்துல கலப்பானா? அவர்கள் சொன்ன வார்த்தை, இதற்கு நீங்கள் எங்களை கொன்று விடுங்கள், எங்கள் மீது இப்படி பழி போடுவதற்கு கொன்று விடுங்கன்றாங்க. அப்போது எந்த அளவுக்கு இந்த மக்களை ஒடுக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சி அங்கே செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க பொழுது உங்களை யாருமே கேள்வி கேட்கறதுக்கு சரியான ஆள் இல்லைன்னு தானே இந்த ஆட்டம் வந்தாச்சுல. இன்றைக்கி மாவட்ட ரீதியாக கட்டமைப்பு இல்லை, நீங்கள் போட்டாச்சுல. இனி ஊடகத்தில் உட்காந்து உங்களால் இஷ்டத்துக்கு வளர முடியுமா? மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், 1000 பேர்னு சொல்லி பேரில் உட்காந்துக்கிட்டு அளந்து அளந்து விட்டுக்கிட்டு இருந்தீங்களா? இப்போ இறங்கி அடிக்கிறாங்களே பசங்க, சின்ன பசங்க நீங்கள, சின்ன பசங்கள்ட்ட தான் கேவலப்பட்டு நிற்கிறீங்க. இன்றைக்கி 2 நாளாக நான் பார்த்துட்டு இருக்கேன் ஊடகத்தில், மூத்த பத்திரிகையாளர்லாம் இன்றைக்கி பின்வாங்குறாங்க. நான் ஆதரவு தெரிவிக்க மாட்டேன், இனிமேல் நான் விஜய்க்கு ஆதரவாக பேச மாட்டேன்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்கிறாரு. விஜய் பெரிய மன உளைச்சலாக இருக்காரு, கட்சியை கலைக்கலாம்னு முடிவு எடுத்துட்டு இருக்காரு, நாளை கழிச்சு கலைச்சிருவாராமா தெரியுமா? சிரிப்பு வருதில்லை சார். நீங்கள் உங்கள் ஆதரவை நம்பி விஜய் கட்சி ஆரம்பிக்கலை. விஜய் சொன்னது அந்த மக்கள்கிட்ட பார்த்து உங்களுக்காக நான் களத்துக்காக வந்துள்ளேன், உங்களுக்காகத்தான் எல்லாம் செய்ய காத்திருக்கிறேன். இன்றைக்கி மாவட்ட செயலாளர்கிட்டும் அதை தான் வலியுறுத்திருக்கிறாரு. அப்போ அதில் மாவட்ட செயலாளர்களுக்கும் நாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குனாக்கா, இந்த இடத்துல நம்ம பேசணும். விஜய் தான் உங்களை அங்கீகரித்தார். அந்த விஜயை நீங்கள் கேவலப்படுத்தக்கூடிய வேலையை எந்த இடத்துலையும் செய்யாமல் இருக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போ போரூர் தோலாக இருக்கட்டும், மதுரையில் இருக்கட்டும், பல இடத்துல ஜேசிபி வச்சு மாலை போட்டு பல இடத்துல வந்து மக்களுக்கு வந்து இடையூறு ஏற்படுத்திருக்கீங்க பொழுது உங்களை அங்கீகரித்த விஜயை நீங்கள் கேவலப்படுத்தாமல் இருப்பதற்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் உறுதி எடுக்க வேணும். நீங்கள் அந்த கொண்டாட்டத்தை வேறு வடிவத்தில் உங்கள் கட்சி அலுவலகத்தில் வச்சு கொண்டாடிக்க வேண்டும். ஆனால் இந்த இடத்தில் யார் அழுத்தம் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறான்றது யதார்த்தமான உண்மை. நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டாலினுக்கு உதயநிதி அவர்களுக்கும் எந்த பயமே இல்லைங்க. ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு சொல்லி ஈஸியாக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, உங்களால் சொல்ல முடியுமா? ஊடகவியலாளர் உங்களுக்கும் தரவுகள் வரும் இல்லையா? நிதர்சனமான உண்மை, நடுக்கத்தில் இருக்கிறாங்க சார். 2026 நிச்சயமாக பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான விதை. அவர் எடுத்தோடனே சிஎம் வந்து விஜய் உட்காருவார்னு நான் சொல்லலை. ஆனால் ஸ்டாலின் மறுபடியும் சிஎம் உட்காராமல் போகிறதுக்கு விஜய் தான் காரணமாக இருப்பார். உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
விஜயால் வந்து திமுகவுக்கு மட்டும்தான் நடக்கும், அதிமுகவுக்குலாம் இல்லையா?
எல்லாத்துக்கும் தான் நடக்கும். அதிமுக தான் அங்கே ஆள் போகிறாங்க பார்த்தீங்களா? சிடி நிர்மல்குமார் அங்கே போன பிறகு இவர்கள் எப்படி அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, கேவலமான ஒரு ப்ரொஜெக்ஷன். பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க வந்து விட்டார். ஏன்டா அப்போ அதிமுக இருக்கிற வரைக்கும்
இல்ல, பெரியாரை என்ன மாதிரியான வார்த்தைகளால குறிப்பிட்டு தாக்கியிருக்காருன்னு தெரியுமா தெரியாது?
யார் என்ன சொன்னார்?
சிடிஆர் நிர்மல்குமார் வார்த்தைகளால் பதிவு பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் சொல்லி பயன்படுத்தியிருக்காரு.
ம்
ஸோ அப்படிப்பட்டவர் வந்து தவெகவுக்கு உள்ள போயிருக்காருன்னா விஜய் வந்து பெரியார் தான் தன்னுடைய கொள்கை தலைவராக முதல்ல ஏத்திருக்கிறார்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது பெரியாரை கடுமையாக விமர்சித்து விட்டு தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் பற்றி பயங்கரமா பேசிட்டு வந்த ஒருத்தரை அவர் கட்சிக்குள்ள வச்சுக்கிறாருன்னா அப்ப ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி எங்கேயோ ஒர்க் அவுட் ஆகுது.
ம் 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 சரி சார், அப்போ திமுகவை பற்றி பெரியார் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு? அதையும் வார்த்தையில் பதிவு பண்ண முடியாது. நான் பதிவு பண்ணட்டுமா? பெரியாரே திமுகவை பற்றி சொல்லியிருக்காரு, திமுக பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருக்குது?
பெரியார் எதையெல்லாம் வச்சு நடத்தினார் தெரியுமா உங்களுக்கு? சொல்லட்டுமா? நீங்கள் வந்து நான் ஒரு மனுஷன் நல்லதும் பண்ணியிருப்பான், கெட்டதும் பண்ணியிருப்பான் சார். இங்கே நல்லது மட்டுமே பண்ணுவதற்கு இவர்கள் எல்லாம் தேவதூதர்கள் அல்ல. நீங்கள் கெட்டது மட்டுமே நீங்கள் எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சித்தாந்தத்தில் இருக்கும் பொழுது சிடி நிர்மல்குமார் பேசியிருப்பார் அந்த கட்சிக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் செஞ்சாரா? அதுதான் நீங்கள் ஏற்றுக்கணும். இங்கே வந்ததுக்கப்புறம் ஆதவர்ஜுன் போய் திருமாவளவனை பார்த்தார்ல, விஜய்க்கு தெரியாமல் பார்த்துருப்பாரா? விஜய் சொல்லாமல் பார்த்துருப்பாரா? இது வந்து திருமாவை போய் சந்திச்சது உதயநிதி ஸ்டாலினுக்கு அழுத்தம் கொடுக்கறது கிடையாது, ஒட்டுமொத்த உதயசூரியனுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கான வேலை அது. நான் எங்கே வந்து நிற்கிறேன் பாரு, என்னை கட்சி விட்டு எடுக்க சொன்னேன்ல, இங்கே வந்து நின்ட்டேன்ல, நாளைக்கு இதே அண்ணனை இங்கேருந்து நான் தூக்குறேன் பாரு, உன் சொன்னது விஜய் சொன்னது போல் உன்னுடைய கூட்டணி மைனஸ் ஆவதற்கான முதல் அடி அது வந்து. நீங்கள் திருமாவளவனுக்கு இது பெரிய அழுத்தம் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அண்ணனுக்கு தெரியாமல் சந்திச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? சிடி நிர்மல்குமார் வெறும் பிஜேபி காரன் சொல்றியே, அதிமுக இருக்கும்பொழுது அப்போ நீ என்னன்னு சொல்லிப்ப? அதிமுகவில் போன அந்த சப்ஜெக்டே கட் பண்ணிட்டு எடிட் பண்ணிட்டு வெறும் பிஜேபி காரன் ஆர்எஸ்எஸ் காரனாக்கா ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்தது யார் சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்தது யார்?
கோர்ட்.
தமிழ்நாடு அரசாங்கம் தடுத்துச்சா?
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு உத்தரவிட்டது கோர்ட்டு.
தமிழ்நாடு அரசாங்கம் தடுத்ததா தடுக்கலையா? ஜெயலலிதா இருந்த பொழுது நடந்ததா? ஜெயலலிதா இருந்த பொழுது ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு என்னன்னு போனாங்க?
தமிழ்நாடு அரசு தான் மேல் அப்பீலுக்கெல்லாம் போனாங்களே, நாங்கள் வந்து இந்த ஊர்வலம் நடத்தினா பல மத கலவரங்களை வர வாய்ப்பு இருக்கு, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டின் படி அதனால நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தானே மேல் அப்பீலுக்கெல்லாம் போனாங்க.
இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யக்கூடாதுன்னு போனாங்க. அதே தான் இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் பெரிய அசம்பாவிதம் நடந்து விடும்னு சொல்லிட்டு திமுக போச்சு. இஸ்லாமிய தீவிரவாதியின் வார்த்தையை பயன்படுத்தினது அதுதான். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, திமுக ஆடக்கூடிய கவனம் நடக்கும். நீங்கள் இதுவும் செய்வீங்க அதுவும் செய்வீங்க. சரி, சிஏ திட்டம்
24 கைதிகளை வந்து விடுதலை செய்தது திமுக அரசு தானே.
சரி சரி பாராட்டு விழா எடுத்துடலாம் சார் அடுத்த வாரம். புரியுதுங்களா? நான் என்ன கேட்குறேன்னாக்கா, சிஏ சட்டம் அமல்படுத்தப்பட்டது ஒரு மாநிலத்தில், உத்தரகாண்ட், கரெக்டுங்களா? 40 எம்பி வச்சிருக்கோன்னு சொன்னீங்கல்ல, 40க்கு 40 கிழிச்சிட்டம்ட்டு இது வரைக்கும் அங்கே என்ன அழுத்தம் கொடுத்தீங்க சொல்லுங்கள்? இப்படி ஒரு விஷயம் அமுலாகி கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டு இருக்கிறது பொழுது இதற்கு என்ன அழுத்தம் கொடுத்தீர்கள்? ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்கள். கனிமொழி சொல்ல சொல்லுங்கள், ஆர் ராசா சொல்லுங்கள், டிஆர் பாலா சொல்ல சொல்லுங்கள். இவர்கள் எவ்வளவு கபட நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. உள்ளே போகிறது, எந்திரிச்சு வெளியில் வந்துடுறது, இவங்க வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க, நீங்கள் ஒரு வேஷத்தை போட வேண்டியது, இங்கே எடப்பாடி பேசினாக்கா மைக் ஆஃப் பண்ண வேண்டியது, அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது கிடையாது. இங்கே ஒவ்வொரு மக்களுக்குமான பிரச்சனையை பற்றி பேசணும்னா பேசுறது கிடையாது. எப்படி இன்றைக்கி வேங்க வயலில் வந்து அந்த தண்ணி யாருமே குடிக்கலன்னு சொல்ல முடிஞ்சு உங்களால்? சார் ஸ்டாலின் போட்டு நல்லா விசாரிச்சிருக்காரு சார் கூப்பிட்டு. நீங்கள் சொன்ன கமலஹாசன் ஃபோன் பண்ணி பேசின ஆடியோ இருக்குது, இன்னமும் வீடியோ இருக்குது, இன்னமும். பாதிக்கப்பட்ட மக்களை பாதிப்பிக்க உள்ளாகலன்னு சொல்றது எவ்வளவு மோசமான வன்மமான ஒரு செயல் நீங்கள் பார்க்குறீங்களா? உங்களுக்கு தேவைக்குனாக்கா ஞானசேகரனை பற்றின செய்திகள் வெளியே வர மாட்டேங்குது. உங்களுக்கு தேவையில்லைனாக்கா இந்த பக்கம் ஒரு செய்தி வருது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி பண்ணுறீங்க, தேவருடைய பேர் எடுக்கிறீங்க. நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிங்களா வைக்கல? இந்த நொடி வரைக்கும் பிஜேபியோட கூட்டணியில் தான் நீங்கள் இருக்கிறீங்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா?
இந்த நொடி வரைக்கும் நான் கேட்குறேன், அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். லீலா பேலஸில் வச்சு சபரீசனும் அதானியும் சந்திச்சார்கள், என்கிட்ட ஆதாரம் இருக்குனார். இது வரைக்கும் ஏன் மறுப்பு வரல? நேரடி குற்றச்சாட்டு சார்.
அதான் சட்டமன்றத்தில் முதல்வர் சொல்லிட்டாரு, அதானி வந்து என்னையும் சந்திக்கலாம், நானும் அவரை சந்திக்கலாம் அப்படின்ட்டாரு.
என்னன்ட்டு உங்களை சந்திச்சாருன்னே அவர் சொல்லலை, உங்கள் மருமகனை சந்திச்சாருன்னா அவர் சொன்ன விஷயம் இல்லைன்னு ஏன் மறுப்பு வரல? vijay சொன்னார்ல, யாருக்கோ ஆதாயம் இருக்குன்னு சொன்னோன்னே ஜி ஸ்கொயர் முந்திக்கிட்டு முதல்ல வந்து எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிச்சுல, அப்போ இதுக்கு ஏன் பதில் சொல்லல? அப்போ சந்திச்சிருக்கீங்க கரெக்டா? அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு உதயநிதி போயிருக்கீங்க கரெக்டா? நீங்கள் வெள்ளை கொடியை தூக்கிட்டு போயிருக்கீங்க கரெக்டாக? நீங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் அந்த பக்கம் சாவாசம். ஒரு ஆள் கட்சி மாதிரி வந்தவொடனே இவ்வளோ பேச்சுனாக்கா திமுக வெறும் திமுக காரன் மட்டும் தான் இருக்கானா? பிஜேபி ஆதரிச்சு அதிமுக காரன் யாருமே இல்லையா? ஆர்எஸ் பாரதி விடுங்க சார். இவர் ஒருத்தர் சேகர் பாபு, அப்பாவு, செந்தில் பாலாஜி, இவங்கெல்லாம் யார் சார்? அதே பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் ஒன்றா இருந்த அந்த பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சிருந்த காலத்தில் பயணப்பட்ட நபர்கள் தான் நீங்கள் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கிறீங்க. சீமானோடைய பாணியில் சொன்னால் தூ நான் துப்புன கட்சியை, நான் தூ நான் துப்புன எச்சி வச்சு கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னு அவர் சொன்னார்ல. யாரை சொன்னார்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? 3000 பேர் வந்து இங்கே நாம் தமிழ்லேருந்து வந்து இணைஞ்சிட்டாங்கன்றீங்க. கூப்பிட்டு விசாரித்து பார்த்தா எல்லா பேரும் திமுக காரனா இருக்கிறான். இப்படி ஒரு கேவலமான விளம்பரம் வேணுமா? நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம் உங்கள்கிட்ட? நேர்மையான ஒரு அரசியல் நீ செய்ய மாட்டே, சரி எங்களுடைய பிரச்சனை எங்கள் தலையில் துண்டு போடாத அளவுக்கு நீ ஏதாவது ஒரு ஆட்சி செஞ்சுட்டு போ, இவ்வளோதானே கேட்குறோம். ஒரு அடிப்படையான கோட்பாடில் ஒரு நல்லது செய்கிறதுக்கே உங்களுக்கு முடியல. vijay உள்ளே வந்துட்டவனே இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனு, இனி மாவட்ட ரீதியாக ஆள் போட்டாச்சு சார். இப்போ நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் வைங்க, அந்தந்த மாவட்டத்தில் என்ன நடக்குன்னு தெரியும். You can feel the heat.
தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சாதி பார்த்து பதவி கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.
ம் ம்
திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த சில தொண்டர்கள் வந்து வச்சுட்டு போயிருக்காங்க.
ம்
மீடியா முன்னாடியே பனையூர் ஆபீஸ்ல வந்து பேசிட்டு போயிருக்காங்க.
ம் நான் என்ன சாதின்னு கேட்டதுக்கு பிறகு தான் எனக்கு சீட்டே கொடுத்தாங்க.
உங்களுடைய பார்வை என்ன?
யார் சார் சொன்னா? திமுகவில் பொது மேடைகளில் வச்சு இன்றைக்கு அமைச்சர் அவர். ஏன் அதை பற்றி யாருமே பெருசாக பேசலை? எவனோ ஒருத்தன் பேசிட்டான்ட்டு நேற்று கூட ஒருத்தன் பனையூர் வெளிலேருந்து ஒருத்தன் சேட்டை பண்ணான். சப்பு நாள் சேர்த்து பசங்க அடித்து அனுப்பிச்சானுங்க. நீ முதல்ல எந்த கட்சி, இங்கே வந்து ஏன்டா சேர்த்து சேட்டை பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. உதயநிதியோடையும் இந்த பக்கம் கனிமொழியோடு இருந்த ஒருத்தன் வந்து டிவிக்கு துண்டை போட்டு உட்காந்து எனக்கு பதவி கொடுக்கலன்னு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தான். நான் கூட பதிவில் போட்டேன், முட்டா பிள்ளை நீ ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியது அறிவாலயத்தில், இங்கே கிடையாதுடான்ட்டு. அப்போது இவர்கள் விஷமிகள் கிளப்பி விடுவதற்காக 1000 வேலை பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், கலகங்கள் டிவிகேவுக்குள் கலகம் செய்ய காத்து கொண்டிருக்கிறது, கேர்ஃபுல்லாக இருங்கன்ட்டு. நீங்கள் அதிகாரப்பூர்வமாக பொது மேடைகளில் உட்காந்துட்டு நான் ஆண்ட பரம்பரைன்னு பேசினது யார் சார்? அந்த மதுரை ஜல்லிக்கட்டில் வந்து அந்த நபர்களை பங்கேற்க விடவில்லை. நீதிமன்றம் நீங்கள் சொன்னீங்களே, அதே நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு விளையாடுவதற்கு வீரர்கள் வந்து அனுமதி பெற்ற பிறகும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கலந்து கொண்டது, துணை முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்வில் அவர் புறக்கணிக்கப்பட்டார்லாம். சாதிய பாகுபாடு யார் பார்க்குறா? திமுகவா TVKவா? பதில் சொல்லுவாங்களா? கேட்டு சொல்லுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
15 ஆண்டுகளாக நான் வந்து பல லட்சம் ரூபாயை வந்து செலவு பண்ணியிருக்கேன். பக்கத்தில் நிற்கிற ஒரு நண்பர் வந்து ஆட்டோ வித்து மக்கள் இயக்கத்துக்காக பல நற்பணிகளை வந்து செஞ்சிருக்கிறாரு. எல்லாமே வந்து vijay அப்படிங்கிற ஒற்றை முகத்துக்காக தான் நாங்கள் வந்து செஞ்சோம். ஒரு பெரிய அரசியல் முன்னெடுப்பா மக்களுக்காக முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் கட்சியில பயங்கரமா இணைஞ்சு வேலை செஞ்சுட்டு வரோம். ஆனா எங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மாவட்ட செயலாளர் வந்து கொண்டாந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டா வந்து இருக்கு. ஆனா அவர் பல தரவுகளை வந்து எடுத்து காட்டுறாரு. என்னென்ன, அதாவது ரசிகர் மன்றமா இருந்த காலம் தொடங்கி நற்பணி மன்றமா இருந்த காலம் தொடங்கி மக்கள் இயக்கமா இருக்கிற காலம் தொடங்கின வரைக்கும் எல்லா போட்டோஸ் எல்லா நற்பணிகளையும் எல்லாம் வந்து வெளியே காட்டுறாரு. அப்ப அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குதானே அர்த்தம்.
ஆதாரம் இருக்கு.
அப்ப நிர்வாகிகளிடம் ஏதோ ஒரு பாகுபாடு வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியுது தலைமையில.
vijay வந்து ஆட்டோ விற்க சொன்னாரா? இயல்பான ஒரு கேள்வி நான் கேட்குறேன். vijay வந்து நீ ஆட்டோ விற்று இந்த மக்களுக்கு செய்யி, நீ இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி செய்யி, உன் வீட்டை விற்றுட்டு இதை செய்யணும்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? உங்களால் முடிந்தவற்றை உதவி செய்யுங்கள். இது பொதுவாக சொல்லப்பட்டது. நீங்கள் மக்கள் மன்றத்தில் நீங்கள் இருக்க சொன்னது போல் நீங்கள் வந்து இணையும் பொழுது, ரசிகர் மன்றத்தில் இணையும் போது உங்களுக்கு வந்து இதை தான் செய்யணுன்ற ஒரு அஜெண்டா பேஸில் யாரும் கொடுக்கல. நீங்கள் யாரை அணுகி முறைப்படி போய் கேட்கணுமோ பதவி கேட்கணும். இல்லையா உங்களுக்கான உழைப்பு இன்னும் வந்து போதல்னு சொல்லி கட்சி தலைமை முடிவெடுத்திருக்கலாம். நீங்கள் உங்களுடைய பதவி வந்து கிடைக்கலன்ன உடனே, இப்போது நல்லா இந்த ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஆதவர்ஜுனாவை நீங்கள் வெளியில் தூக்கி எறிஞ்ச உடனே ஆதவர்ஜுனா டிவி அவர் வந்து விடுதலை சிறுத்தையை கொடுத்து கேவலமான வார்த்தைங்க பயன்படுத்தினாரா? வன்மமான சொற்களை பயன்படுத்தினாரா? இன்றைக்கி அங்கே போய் நிற்கிறாரு. நீ திரும்ப ஒரு கட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன்னா உன்னுடைய அணுகுமுறை இப்படித்தானே இருக்கணும். பொது வழியில் வந்து கையாமையான்னு கத்துறதுனால வந்து உடனே உனக்கு அப்பா ஐயோ vijay கட்சி அழிஞ்சிட்டு போகுது, ஐயோப்பா இப்படி சொல்லிட்டான் தூக்கி பதவியை கொடுத்துட போகிறாங்களா? சொந்த கட்சிக்கே நீ உண்மையா இல்லைன்னும் போது நாளைக்கு உனக்கு பொறுப்பு கொடுத்ததுக்கப்புறம் நீ என்னென்ன வேலையை பார்ப்ப?
இல்ல கட்சியை விட்டுலாம் நாங்க போகல, கடைசி வரைக்கும் vijay கூட தான் நாங்க நிப்போம் அப்படிங்கிறாங்க.
நில்லுங்க, ஏன் அவசரப்படுறீங்க? உடனே பதவி வேணும்ன்றது நான் பயிலால இருக்கான்னு இல்லை. உங்களுக்கான
நேத்து வந்த சிடிஆர் நிர்மல்குமாருக்கு வந்த அரை மணி நேரத்துல துணை பொதுச் செயலாளர் பதவியை தூக்கி கொடுக்கும்போது 15 வருஷமா மக்கள் மன்றத்துல இருந்திருக்கான் அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு பதவி கொடுக்கல ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
கட்சி என் கட்சியா உன் கட்சியா? என் கட்சி தானே. யார் சரியான நபரை போகணும்னு நான் தானே முடிவு பண்ணோம்
இல்ல இது என் கட்சி அப்படின்னு சொல்றதே வந்து சர்வதிகாரம் தானே.
சார்.
நம்ம கட்சின்னு சொல்றதுக்கு வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு டெமோக்ரஸி வந்து இருக்கு. என் கட்சி அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு சர்வதிகார போக்கு தானே.
என் கட்சின்னு யாருமே சொல்றது கிடையாது திமுக, அப்படி தானே? நம்ம கட்சின்னு தானே சொல்கிறாங்க. நம்மளுடைய முதல்வர் தானே சொன்னார். இது என்ன நான் சொல்கிற வார்த்தைக்கு வரேன் சார்.
இல்ல இப்ப நீங்க குறிப்பிடுறீங்களா என் கட்சியா உன் கட்சியா அப்படின்னு குறிப்பிடுறீங்களா?
ஆமாம் சார், நம்ம குடும்பம்னு சொன்னார் தமிழ்நாடு.
அப்ப நான் நீன்னு பிரிக்கும் போதே வந்து அங்க வேறுபாடு தானே ஒட்டுறது எல்லாமே.
சரி, நம்ம குடும்பம்னு முதலமைச்சர் சொன்னார்ல, தமிழ்நாடே என் குடும்பம்ன்ட்டு சொத்தை பிரித்து கொடுத்துருக்கேன். எனக்கு வேறுபாடு காட்டக்கூடாது. நம்மலாம் ஒரே குடும்பம். உன் சொத்து ஆசையாலே பெரிய பணக்காரனாக இருக்க, எனக்கு கொஞ்சம் பங்கு கொடுன்னு கேட்குறேன், கொடுப்பியா? கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? சார் நம்ம குடும்பம் தானே, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் தானே. என் வீட்டு பொம்பளை பிள்ளைங்களை கை வைக்கிறாங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என் பிள்ளைய குடிச்சு நாசமாக போயிட்டு இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். என் வீட்டுக்குள்ளே உட்காந்து சாதிய பாகுபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணம் பண்ணுறதுக்கு தங்கதுரையை வெட்டியிருக்கிற, பசங்களுக்கு மூத்திரத்தை பிடிச்சி குடிக்க விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஊரெல்லாம் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உட்காந்து சாதிய பெருமை பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்ன என் குடும்பத்தில் நடக்கிற விஷயமா? என் குடும்பத்தில் நான் சொல்கிறது பர்சனலாக, என் குடும்பத்தில் ஒருத்தன் அப்படி செஞ்சாலும் செருப்பு கழட்டி அடிச்சு வெளியே அனுப்பிச்சிருப்பேன். நீங்கள் ஏன் குடும்பம்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் செய்கிறது என்ன மாதிரி இருக்கிறது? ஒருத்தனுக்கான தேவையான அங்கீகாரத்தை பெறணும்னாக்கா பொறுமையாக இருக்கணும், அவனுக்கான தகுதியை வளர்த்து கொள்ளணும். எனக்கு இந்த தகுதி இருக்குன்றதை கொண்டு போய் யார்கிட்ட சொல்லணும்? மீடியா உட்காந்து சொல்லுவேன், நீ சொல்லுங்க.
இல்ல 10 முறைக்கு மேல நாங்க வந்து சொல்லிட்டோம், பட் வந்து தலைமையில எந்த ஒரு இதுவுமே அலட்சியப்படுத்துறாங்க, நீங்க அவங்க கூட தான் போய் வேலை செய்யணும் அப்படின்னு அவங்க உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆ அப்போ வந்து 10 முறையை சந்திக்கிற அளவுக்கு அங்கே வந்து சுதந்திரம் இருக்கு இல்லையா?
10 முறை ஜெனரல் செக்ரட்டரி போய் பார்க்க முடிகிற அளவுக்கு அங்கே வந்து ஆக்சசபிள் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா? இங்கே இருக்கா திமுகவில்? சொல்லுங்க.
தவெக தொண்டர்கள் வந்து அவங்களுடைய உரிமையை வந்து அவங்க கட்சி தலைவர் விஜய் கிட்டையும் பொதுச் செயலாளர் ஆனந்த் கிட்டையும் வந்து கேட்குறாங்க.
ம் ம்
இதை வந்து ஏன் நீங்க காங்கிரஸை சேர்ந்த இப்ராஹிம் வந்து விமர்சனம் பண்ணணும்னு கேட்குறேன்.
இதை ஏன் காங்கிரஸ் அந்த இப்ராஹிம்கிட்ட இந்த கேள்வி வச்சிங்க? இப்போ ஏன் வச்சிங்க சொல்லுங்கள் சார், ஏன் வச்சிங்க இந்த கேள்வி? எப்போ நீங்கள் என்கிட்ட கேட்காம தவிர்த்துருக்கணும்ல. நான் நடுநிலையாக எல்லா விஷயத்தையும் பார்க்குறேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுது, கேட்குறீங்க, இதையும் நான் சொல்கிறேன். யதார்த்தமான விஷயம் தானே. நான் சொல்வது திமுகவில் இவ்வளவு பாகுபாடுகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு கட்சி வளர்ந்து வரும்பொழுது கட்டமைப்புக்குள்ளே எவ்வளவு குளறுபடிகள் ஏற்படும். விஜயகாந்த் எப்படி அழிச்சாங்க உங்களுக்கு தெரியுமில்ல வரலாறு. எத்தனை அமைச்சர்கள் திடீர்னு காணா போனாங்க, எத்தனை எம்எல்ஏக்கள் போனாங்க. இங்கே எதுவும் செய்வதற்கு சாத்தியம். அவனை இத்தனை ஆண்டு காலமாக அவன் கட்சிக்குள்ளே இருக்கிற நபரை வந்து எத்தனை அளவுக்கு ஊடுருவக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சிருப்பீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. பொறுமையாக இருக்கணும் சார். ஒரு இடத்துல வந்து எடுத்த உடனே பதவி வந்துடணும்ட்டு கல்யாணம் முடிச்சிருக்கீங்கன்னா 10 மாதமாவது குறைஞ்சபட்சம் வெயிட் பண்ணணும் குழந்தைக்கு, கரெக்டுங்களா? அது அந்த பேசிக் சென்ஸ் உங்களுக்கு இருக்கணும். இல்லை முன்னாடியே நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருக்கணும். எடுத்த உடனே குழந்தை வந்துடணும்னாக்கா வராது. வெயிட் பண்ணுங்கள்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை உங்களுக்கு பண்ண நன்றி சார்.
நன்றி.